முதல்ல வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் நிஜமாக எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல என் படம் நான் கூட ஏதாவது பேசுவேன் நான் பெற்ற பிள்ளைய பற்றி என்ன பேசுகிறதும் தெரியல உங்க மாஸ்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர் இது இது எங்கே ஆரம்பிச்சதே தெரியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எனக்கு கதை சொன்னார் அப்போது பண்ணுறாரு இருந்தது அப்புறம் வந்து நடக்காமல் போயிடுச்சு அப்புறம் ஒரு ஃப்ளைட்டில் மும்பைலேருந்து வரும்போது ரெண்டு பேர் எதாச்சும் அதை சந்தித்து பேச ஆரம்பித்தோம் அண்ணா அவர் நான் என் குடும்ப புகைப்படங்கள்லாம் அவர் காமிச்சிருந்தேன் அவர் ஃபேமிலி போட்டோ நாங்கள் பார்த்துருந்தோம் அப்புறம் ஜவான் ஷூட்டில் அவன் பார்த்தாப்புல மகாராஜில் எனக்காக வந்து ஒர்க் பண்ணி கொடுங்க எந்த இடத்துல அவனுக்கு பிடிச்சதுன்னு தெரியல எனக்கு கதை சொல்லும்போது கதை ரொம்ப நல்லா இருந்தது சரி என் வீட்லேயும் ஒரு பன்னெண்டு வயசில் ஒரு பையன் இருக்கானே இவர் சொல்லவே இல்லை அப்படின்னு நினச்சேன் சரி ஓகே அப்படின்னு விட்டுருந்தாங்க அப்புறம் செட்டில் வச்சு தான் சொன்னார் உங்கள் பையன் கட்டார்பான்னு நினைக்கிறேன் எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமும் இருந்தது ஆனால் பயமும் இருந்தது ஏன்னா அது அவன் எப்படி பண்ண போகிறானோ இல்லை அப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு அப்போ தான் சேர்ந்துருந்தான் இப்போ எதுவாக இருந்தாலும் எனக்கு என் பையனுடைய முடிவுகளை அவனே எடுக்கும் தான் நான் பண்ணுறேன் அது இன்னும் அவனுக்கு ஒரு பதினாலு வயசு இருக்கும்போது சென்பார் படம் நினைக்கும் போது இப்போ ஏர்போர்ட்டில் மற்ற இடங்களில் அவனையும் படக கொடுத்தான் அவனே வந்து சொன்னான் அப்புறம் நான் இன்னும் வளரலை என்ன தனியாக வரலாது அப்படின்னாலும் வந்து என்ன சொன்னான் இல்லைடா அது பழகணும்னா நினச்சேன் ஏன்னா எங்கள் அப்பா என்ன அப்படிதான் தான் வளர்த்தார் ஸோ அதனால் அது ஹெரிட்டரியாக வர ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் நான் ஸோ இந்த விஷயத்தை அவனே ஹேண்டில் பண்ணதான்னு நினச்சேன் ஸோ அவனும் கடை கேட்டான் மாஸ்டர் சொன்னாங்க ரொம்ப பிடிச்சிருந்தாங்க இப்படி தான் அது ஆரம்பித்தது மற்றபடி அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருக்கும் படத்தை பெருசாக பேசிக்கல ஏன்னா நிறையா பிறந்தது நிறையா பேசியிருக்கோம் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கோம் படிப்பை பற்றி பேசியிருக்கோம் நிறையா பேசியிருக்கோம் ரெண்டு பேரும் என் பொண்ணு பொண்டாட்டி சில சமயம் எங்கள் வீட்டில் உட்காந்து பேசுறது வந்து ஒரு ஒரு நேரம் கான்வர்சேஷனாக ஓடும் என்னுடைய நான் நடித்த வேலை பார்த்த அனுபவங்களை உட்காந்து வீட்டில் பேசுவேன் நான் சில சமயம் வந்து சில சீன் பண்ணது அதோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு ஐடியா வந்தது நல்லாயிருக்கும் அது நான் என் குழந்தைகளோட பகிர்ந்து நான் ஆசைப்படுவேன் ஏன்னா என் தொழில் சினிமாதான் நான் தான் வேலை பார்க்குறேன் ஸோ அதனால் என் தொழிலோட அனுபவங்களை எப்படி இந்த மூளை எழுந்திச்சு எப்படி வேலை பார்த்தேன் மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்க இந்த மனித மனமும் இந்த மூளையும் எப்படி சிந்திக்குது அப்படிங்கிறத வந்து நான் என் தொழில் மொழி தான் சொல்லிக் கொடுக்க முடியும் மோஸ்ட்லி அப்படி தான் சொல்லிக் கொடுக்கறது இல்லை அது டிஸ்கஷனாக இருக்கு சொல்லுவனால எனக்கு கொண்டாட்டிப் பொருட்கள் இருக்குது வேலை இருக்குது கடன் சுமைகள் இருக்குது அப்புறம் பாதுகாப்பு சார்ந்து நிறையா சிந்திக்க வேண்டியது இருக்குது ஆனால் குழந்தைகளாக இருக்கவங்களுக்கு எந்த பாரமும் இல்லை அதனால் நான் பேசுகிற கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு எதாக இருக்காது இருந்தால் கூட என்னை பகிர்ந்துக்கோங்க அது எனக்கு உதவியாக இருக்கும் அப்படி ஒரு ஜனநாயக முறையில் தான் டிஸ்கஷன் இருக்கும் மோஸ்ட்லி அது ஒரு ரைஸ் மேலே அப்படி தான் வச்சுக்கிட்டேன் ஸோ அதனால் அவனுடைய விஷயங்களில் வந்து அவன் தான் தேர்ந்தெடுக்கணும் அது அவன் தான் முன்னாடி எடுத்துகிட்டு போகணும் பின்னாடியே வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருந்து வளர்த்துட்டே இருக்கிறது இல்லை எப்போல்ல ஒரு ஸ்டேஜ் மேலே அதுவாக வளர்ந்துட்டு போன நினைச்சேன் அதனால தான் அவனுடைய பூஜைக்கு வார்த்தை மற்ற எந்த விஷயமும் பேச தலையிடலை ஷூட் நடக்கும்போது நான் ஒரே ஒரு இவர் தான் போனேன் மாஸ்டர் இப்போது ஒரு விருது வாங்க சொன்னாங்களா ஆஸ்காருக்கு நீ ஒரு அந்த சமயத்தில் அவர் பாலத்துலாம் போனேன் அப்படி தான் ட்ரெயிலர் பார்த்தேன் மற்றபடி எப்படா போகுதுன்னு கேட்பேன் அப்பா நல்லா போகுதுப்பா அப்படின்னு ஒரு சண்டே காட்சியில் ஏற்பட்ட ஒரு அந்த குரல்லாம் மாதிரி இருக்கும் நான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணான் நீ என்ஜாய் பண்ணுற இடம்னு கேட்டேன் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன் அவ்வளோ தான் அந்த வெளியே மற்றபடி எனக்கு அவனுக்கான விஷயங்கள் அவனால் தேர்ந்தெடுக்க முடியும் அவன் முன்னாடி பார்த்துப்பான் தெரியும் அவன் ஒரு அடாப்டபிள் தான் மாற்றக்கூடிய ஆள் தான் தன்னுடைய தளர்வில் செல்ஃப் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் ஸோ அது அவனுக்கு இருக்கும்போது அவன் உடைச்சிப்பாங்கிற நம்பிக்கை என்கிட்ட இருந்தது அதனால் எனக்கு எந்த கவலையமும் பயங்கருந்தது ஸோ அவன் பார்த்துப்பான் எனக்கு தெரியும் பட் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மாஸ்டர் நன்றி சின்ன வயசுலேருந்தே அவன் அவனுக்கு மாஸ்டாக ரொம்ப பிடிக்கும் அப்படி நான் சொல்லியிருக்கேன் ஒருவேளை நான் ஒரு படம் அமைஞ்சாங்க கூட அனலரசு மாஸ்டர் வச்சு ஒரு ஃபைட் எடுத்துகிற மூலிமா எனக்கு தெரியாது ஸோ அவர் மூலமாகவே இந்த வாய்ப்பு உனக்கு அமைஞ்சதுங்கிறது அது ஒரு பெரிய பாட்டு கட்டினாங்க ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் அவங்களுக்கு மற்றபடி இன்றைக்கி வாழ்த்து பேசுகிறவங்க அர்த்தம் ரொம்ப நன்றி ரொம்ப உளமார நீங்கள் அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகவல் அது மாஸ்டர் உங்களுடைய ஸ்பீச் எதிர்பார்க்கலாம் ஸோ ஒரு பெரிய ஏதோ அரசியல் கட்சி மேடையோட ஸ்பீச் மாதிரி இந்த மாஸ்டர் நல்லா இருக்குது உங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய ஃபேன் தேவதக்கும் சரி உங்கள் வீட்டுக்காரரும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் அற்புதமான ஆக்டர்ஸும் சரி மனிதர்களும் சரி அது பெரிய வார்த்தை நீங்கள் வந்து உங்கப்படியாக பார்த்து அது வாழ சொன்னது இந்த படம் போது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வாய்க்காம் உங்களுக்கு பேசுகிறேன் நீங்கள் சேட்டுக்கார ஒரு பேசும் பேசுகிறான்னு தெரியல நீங்கள் ரொம்ப பிரமாதம் எந்த கேரக்டர் எடுத்து பண்ணாலும் சரி அது ரொம்ப பிரமாதம் அம்மா எனக்கு உங்கள் பேர் தெரியாது ஆனால் படத்தில் சில காட்சிகள்லாம் வந்து உங்களோட எக்ஸ்ப்ரெஷன் ரொம்ப பிரமாதமாக இருந்தது நான் மாஸ்டருக்கு நான் சொன்னேன் நான் அது அவ்வளோ சர்ப்ரைசிங்காக இருக்கேன் உங்களுடைய படங்கள்லாம் இன்னைக்கு பண்ண ரொம்ப ரொம்ப இப்படாக இருந்தது அபி உட்கார் நேரம் நான் அவளோட குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் தர்மபுரியில் எனக்கு அக்கா பொண்ணாக நடித்தா இப்போ என் கூட வெப் சீரீஸ் நடிக்கிறான் அவருடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுது எனக்கு உங்கள் பேரும் தெரியாத வாழ்த்துக்கள் என்னுடைய வாழ்த்துக்கள் சக்தி எல்லோரும் ஒரு பிரியகா சார் சிவா சார் அவங்க எல்லாேருக்குமே ஒரு மிகப்பெரிய மதமாக நன்றி வந்த உங்களுக்கு நன்றி பாண்டாஜ் சார் உங்களுக்கு நன்றி சார் வினோத் சார் உங்களுக்கு நன்றி எனக்கு வேறு என்ன சொல்கிறோன்னு தெரியல படம் நல்லா வந்திருக்கு என் என் குழந்தைக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைச்ச வரும் மொதல் முதல்ல அவங்க ஸ்கூலில் சேர்க்கும்போது எனக்கு ஒரு நீ அடி அப்படின்ட்டுது இப்போ அந்த மாதிரி தான் நம்ம குழந்தை அந்த உலகத்தில் ஒரு காலை எடுத்து வைக்கும்போது ஒரு ஒரு லர்வஸ்னஸ் இருக்கும் பக்கத்தில் க்ரீன் பார்க்கில் என்னுடைய முதல் படத்தோட ஆளில்லாச்சு நடந்தது அப்போது ஒரு மாதிரி ரொம்ப பல இருந்தேன் நான் இப்போ அதை விட பல படம்னு இருக்கேன் பட் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ரொம்ப நன்றி வந்தவங்க பார்த்து நிற்கும் இது என்னோட என் பொண்டாடிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அதனால் அவளுக்கு பேசுகிறதுக்கு கொஞ்சம் பூச்சமாக இருக்கும் அதனால் அவளுக்கும் சரி நான் நன்றி சொல்லியிருக்கேன் என் மகளுக்கும் சரி But we'll the it now we will like is to protect us,